ஆல்மண்ட் chocolate பார்க்குறோம். டார்க் chocolate வாங்கி டபுள் பாயிலிங் மெத்தடில் அப்படியே அதை கொஞ்சம் மெல்ட் ஆக்கிக்கிறணும். ஒரு 3 நிமிஷத்தில் அது மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆனதை எடுத்து வச்சுக்கிருவோம். நட்ஸை மொத்தமாக போட்டால் அது நல்லா வரமாட்டேங்குது. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தோம்னா அது நல்ல கோட்டிங் ஆகி வருது. அப்படியே போய் ஸ்டக் ஆகின மாதிரி ஆயிரும். பிள்ளைங்க தனியாக பாதாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த கோட்டிங்கோட சாப்பிடையில் ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க, ஹெல்த்தும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். 2 மினிட்ஸில் chocolate லாவா கேக் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வாங்கினா ரொம்ப ரூபா ஆகும். நம்ம ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் டார்க் சாக்லேட்டை பிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படி ஃப்ரிட்ஜில் இருந்தனால நான் கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கிறேன். ஒரு போர்பன் பிஸ்கெட்டு ஃபுல்லாக அதை கோஸை அரைச்சிட்டு ஆறின பாலை வந்து ஊற்றி கொஞ்சோண்டு பிஞ்சு சோடா போட்டுக்கிட்டு அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். பட்டர் இல்லைன்னா நெய் போட்டுக்கிட்டு அதில் ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து இதை ஊற்றிட்டு சென்டரில் வந்து நம்ம டைரி மில்க் வைக்கிறனாலும் வைக்கலாம். நான் என்கிட்ட டார்க் chocolate இருந்ததுனால வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு இதுக்கு மேலே திருப்பி நம்ம அரைச்ச அந்த பிஸ்கெட் கலவையை ஊற்றிட்டோம்னா ஒரு 10-20 செகண்ட் அப்படியே மூடி வச்சா போதும். மேலே கொஞ்சம் பட்டர் போடணுன்னா போட்டுக்கிறலாம். மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரம் அது வந்து வெந்துடும். ஒரு 10 செகண்ட் மூடி வச்சா போதும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா கருகிரும். இது கரெக்டான பதமாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வீட்டில் பிள்ளைகளுக்கு நம்ம சாக்கோபை செஞ்சு கொடுத்துடலாம். எப்படின்னு பார்ப்போம். டார்க் chocolate வந்து கொஞ்சம் வாங்கிக்கிறணும். அதை டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா உருக்கிக்கிறணும். உருக்கின பிறகு அப்படியேவும் இப்படி நல்லா தண்ணியாக வந்துக்கிறட்டும். மேரி பிஸ்கெட் எடுத்துக்கிடுவோம். கண்டென்ஸ் மில்க் வீட்டிலே காய்ச்சினது, அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்ப்போம். ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இப்படியேவும் அந்த கண்டென்ஸ் மில்கை இதில் தடவி கொஞ்ச நேரம் அப்படியே செட் பண்ணி வச்சிடுறோம். அது அப்படியே அதில் இதாக இருக்கட்டும். ஃப்ரிட்ஜில் கூட ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுக்கலாம். டார்க் சாக்லேட்டில் முக்கி எடுத்து அப்படியேவும் டிப் பண்ணி வச்சு அப்படியே கடித்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டு. கொஞ்ச நேரம் இதை வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டிங்கன்னா செட் ஆகி வந்துடும். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. இது பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க நீங்களும். ஓட்ஸில் homemade chocolate பார்ப்போம். ஒரு 1/4 கப் ஓட்ஸ் போட்டிருக்கேன். அது ஒரு 10 செகண்ட் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் வேர்க்கடலை அதுலேயும் பாதி அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ரெண்டையும் அரைச்சிக்கிறோம். ஓரளவுக்கு நல்லா பொடிச்சிட்டு அப்படியேவும் மொதல் டேட்ஸை போட்டால் அது அரைக்காது. அதனால் டேட்ஸை ரெண்டாவது போட்டு நல்லா அதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும்.
அதை நம்ம எதோ மோல்டுலேயோ ஏதோ ஒரு ஷேப்பில் நம்ம கையில் கூட உருட்டி வச்சுக்கிறலாம். உருட்டி வச்சுட்டு டார்க் சாக்லேட்டை டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம அப்படியே கலக்கி எடுத்துக்கிடுவோம். கலக்கி எடுத்துட்டு கீழே மோல்டில் போட்டு வச்சதில் மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனை வச்சு எடுத்து போட்டுட்டு நம்ம நட்ஸை முழுசாகவும் வைக்கலாம், இப்படி துருவியும் வைக்கலாம். இதை கொஞ்ச நேரம் செட் பண்ண விட்டிங்கன்னா வெளியே இருந்தாலும் செட் ஆகிரும். ஃப்ரிட்ஜில் சீக்கிரம் வச்சு எடுக்கணுனாலும் ஒரு கால் மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா செட் ஆகிரும். இது சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குது. பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. சத்தான ஐட்டம். நீங்கள் குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.
chocolate பவுண்டி பார்க்குறோம். டார்க் chocolate கொஞ்சம் வாங்கி அதை அப்படியே உடச்சி போட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் அப்படியே கிண்டிக்கிடுவோம். அது நல்லா மெல்ட் ஆகிக்கிறட்டும். நல்லா இதை காய்ச்சி வச்சுக்கிட்டு இங்கிட்டு தேங்காய் வந்து மேலே தோல் சீவி, டெசிகேட்டட் கோகோனட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஃப்ரெஷ்ஷாக தேங்காயை தோல் சீவி அப்படியேவும் நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிட்டேன். ஒரு 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணதில் அப்படியே கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க் போட்டு அப்படியேவும் கிண்டி எடுத்து வச்சுருக்கேன். கிண்டி எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே செட் பண்ண விட்டுட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சேன், செட் ஆயிடுச்சு. அதை அந்த டார்க் chocolate காய்ச்சின உடனே அப்படியே அதில் போட்டு டிப் பண்ணி அப்படியே இதை கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் செட் பண்ண விட்டா நல்லா வெளியே இருந்தாலும் செட் ஆயிடுது. ஃப்ரிட்ஜில் வச்சா சீக்கிரம் செட் ஆயிடுது. 5 நிமிஷத்தில் அப்படியே எடுத்து கடித்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டு. பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் இந்த சம்மருக்கு பிள்ளைகளுக்கு அவசியம் செஞ்சு கொடுங்க.